ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்ன விஷயங்கள் காத்திருக்கு, சர்ப்ரைஸ் என்னென்ன இருக்கு அப்படின்ற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோ வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது சேனலுக்கு ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் ராசி பலன்கள் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க நோட்டிஃபிகேஷன் மூலமாக. ஸோ நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுது அப்படின்றதெல்லாம் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 22ஆம் தேதிங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 9ஆம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. மாலை நேரத்துல சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்க சிவன் மற்றும் நந்தி தேவனுக்கு நடைபெறும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளை கலந்துகிட்டு சிவன் அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு யாரெல்லாம் திருமண நாள் அல்லது பர்த்டே போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரியனுடன் புதன் ராகு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 10ஆம் இடத்துல செவ்வாய், சுக்கிரன், சனி ஆகிய 3 கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுதுங்க. 12ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். மேலும் ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய நல்ல நேரம் வந்திருக்குன்னு சொல்லலாங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க நாள் முழுக்க. இன்றைய தினம் உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாக, நா வன்மையின் மூலமாக நீங்க நல்ல பெயர் எடுத்து பெயர் புகழ் செல்வாக்கு எல்லாம் அதிகரிக்கக்கூடிய வகையில் கெத்தான சூழ்நிலை உருவாக்கி கொள்ள முடியுங்க. இப்பொழுது எவ்வளவு பெரிய தடை உங்க வாழ்க்கையில வந்தாலும் சரி, அந்த தடைகள் எல்லாத்தையுமே நீங்க தாண்டி வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை இன்னைக்கு முயற்சி செய்து கொண்டே இருங்கள். உங்க பேச்சு திறமையை பயன்படுத்துங்கள். உங்களை நம்பி யாரெல்லாம் வந்து உதவிக்காக வந்து கையேந்தி நிற்கிறாங்களோ எல்லாருக்கிட்டையும் இன்னைக்கு கண்டிப்பாக வந்து அதிகமான நல்ல ஒரு பெனிஃபிட்டை பெறக்கூடிய வகையில நீங்க உதவிகளை செய்து கொடுப்பீங்க. ஸோ உங்களை நம்பி வந்துட்டா யாருமே கெட்டு போக மாட்டாங்க அப்படின்ற ஒரு உணர்வு இன்னைக்கு கண்டிப்பாக ஏற்படும். உங்களுக்கு இருக்கக்கூடிய தடங்கள் எல்லாமே இன்னைக்கு காணாமல் போய்விடுங்க. தடைகள் எல்லாத்தையும் உடைத்தெறிவீங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. குடும்பத்துல அமைதியான நல்ல ஒற்றுமையான சூழல் இருக்கிறதுனால அது உங்களுக்கு ஒரு நிம்மதியை ஏற்படுத்தி தரும். ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து மகிழக்கூடிய அன்பு மிகுந்த நாளாக இன்னைக்கு நம்ம இங்கே அமையப்பெறுவீங்க. அதனால குடும்ப வாழ்க்கை குதூகலமாக இன்றைய தினம் மாறுங்க. புதிதாக ஆடை ஆபரணங்கள் வாங்கணும் அப்படின்னா அதுக்கான நல்ல வருமானங்கள் இப்போ உங்களுக்கு வந்து சேருங்க. ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். தன லாபம் உங்களுக்கு மனதிற்கு இனிமை தரக்கூடிய வகையில வந்து சேரும். நீங்கள் உங்களுடைய தடைப்பட்ட காரியங்களை இன்னைக்கு மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்தால் வெற்றிகள் கண்டிப்பாக உண்டுங்க.
உங்களுக்கு மனதளவில் நல்ல திருப்தியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்க்காத நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால சந்தோஷம் மற்றும் திருப்தி வேற லெவலில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க.
புதிதாக நண்பர்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் உங்களுக்கு நல்ல செய்திகளும் வந்து சேரும். உங்களது சகோதர சகோதரிகள் மூலமாக அந்த நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நீங்கள் எந்த இடத்துல இருந்து பணம் வரும் அப்படின்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணி காத்திருக்கீங்களோ, எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ, அந்த மாதிரி இடத்துல இருந்து தன வரவுகள் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் எனக்கு சூப்பராக இருக்கிறது. அதுவும் உங்களுக்கு திருப்தியை, உங்களுக்கு ஒரு நிறைவை மனதில் வந்து உருவாக்கி தருங்க. புதுசாக வீடு வாங்கணும் அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் உங்களுக்கு இன்னைக்கு புதிதாக உதயமாக அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நீங்கள் அதற்கான முயற்சிகளும் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நீங்கள் எங்கே போனாலும் சரிங்க, சமுதாய பணிகளில் ஈடுபடும் போதும் உங்களது அலுவலக பணிகள், வியாபாரம் என எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல செல்வாக்கு, நல்ல கெத்து அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் இல்லற வாழ்க்கையில உங்கள் வாழ்க்கை துணையிடையே நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களது தம்பதி இடையே இருக்கக்கூடிய அந்த புரிதல் இன்னைக்கு வேற லெவல் அதிகரிக்கும். அது உங்களது குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றுவதற்கு, இல்லற வாழ்க்கையை தித்திப்பாக மாற்றுவதற்கு உதவிகரமாக நல்ல ஒரு வழிமுறை அமைத்து தருங்க. இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ்ல நீங்க கலந்துக்கலாம். அவுட்டோர் கேம்ஸ்ல கலந்துக்கிறது உங்களுக்கு அதிகமான ஒரு நல்ல ஈடுபாடை ஏற்படுத்தி தருங்க. மேலும் உங்களுக்கு நல்ல ஒரு உடற்பயிற்சியாகவும் அது அமையும். தியானம், யோகா போன்றவற்றையும் நீங்க செய்யலாங்க. இன்றைய தினம் உங்க வீட்டுக்காக அல்லது நீங்கள் வசிக்கக்கூடிய இடத்துக்காக சில முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில அந்த பிணைப்பு வந்து இன்னைக்கு வேற லெவலில் பெருகுங்க. உங்க காதலருடன் இன்றைய தினம் நல்ல ஒற்றுமையாக, நல்ல ஒரு ஆழமான ஒரு காதலுடன் இன்றைய தினம் பழகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். நட்பு ஆழமாகும் போது தான் காதல் வரும். அந்த மாதிரியான நல்ல ஒரு உணர்வுகள் திரும்ப உங்களுக்கு வரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாங்க. மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது முதலீடு பண்ணணும் அப்படின்னா நீங்க வீடு சார்ந்த, மனை சார்ந்த விஷயங்களுக்காக அதிகமான முதலீடு செய்யலாம். அதில் உங்களுக்கு நல்ல லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு நீங்க ஆஃபீஸில் நீங்க உள்ள போறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு புத்துணர்வு ஆரம்பிக்கிங்க. அது நாள் முழுக்க தொடரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அலுவலக பணிகளில் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான சூழ்நிலை ஏற்படும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பழைய நண்பர்கள், கடந்த காலத்தை சேர்ந்த சில நபர்களை உங்களை கான்டாக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அந்த மாதிரி தொடர்புகள் உங்களுக்கு நல்ல ஒரு வளத்தையும், நல்ல ஒரு மகிழ்ச்சியையும், நல்ல ஒரு பழைய ஞாபகத்தை சந்தோஷமாக நீ அனுபவிக்கக்கூடிய அந்த பழைய நினைவுகளை கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகளையும் தருங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய நாளை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கக்கூடிய அளவுக்கு சில பழைய நபர்களுடைய அறிமுகங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் மீண்டும் வந்து பழைய நண்பர்களை நீங்கள் சந்திப்பது, அதை நினைக்கும் போது உங்களுக்கு நல்ல தித்திப்பாக அமையுங்க. அவரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. அலுவலக பணிகள் இன்னைக்கு சூப்பராக நல்ல ஒரு சூழ்நிலை இருக்கும்போது குடும்ப வாழ்க்கையும் உங்களுக்கு அழகாக மாறுங்க. இன்றைய தினம் நீங்களும் உங்களது வாழ்க்கை துணையும் அற்புதமான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெற முடியுங்கிறதுனால ரெண்டு பேருக்குமே இன்னைக்கு நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகளுக்கான நல்ல ஒரு மனநிலை இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாளுங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கிரே கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 5 அதிர்ஷ்ட எண்ணாக அமைது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில வாழ்க்கை துணை கூட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மிகுந்த நாள்கள். அதனால தித்திக்கும் இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. மன திருப்தி ஏற்படுங்க. உங்களுக்கு இல்லற வாழ்க்கை மட்டுமல்ல, உங்களது அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்திலுமே இன்னைக்கு நல்ல ஒரு திருப்திகரமான ஒரு நாளாக அமையுங்க. எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும், பண வரவுகள் கிடைக்கும். ஸோ வேற லெவலில் மன நிறைவு ஏற்படக்கூடிய ஒரு நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல இருந்து உங்களுக்கும் நல்ல செய்திகள் வந்து சேருங்க. குறிப்பாக உங்க சகோதர வழியில அந்த நல்ல செய்திகள் வந்து சேரலாம். பணம் கையில புரளக்கூடிய வகையில நீங்கள் என்ன கடன் உதவி எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அந்த கடன் உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. எனவே உதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம் நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு அன்னைக்கு கெத்தான ஒரு நாளுங்க. உங்களுக்கு எங்க போனாலும் நல்ல ஒரு செல்வாக்கான சூழ்நிலை இருக்கும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு புதிதாக நண்பர்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறதுனால நட்பு வட்டாரம் பெருகுங்க. புதுசாக வீடு வாங்கணுங்கிற ஆசை, அதுக்குண்டான முதலீடுகள்லாம் செய்யணுங்கிற ஒரு ஆர்வம் எல்லாம் இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அது உங்களுக்கு நல்ல வளத்தையே கொண்டு வந்து தருங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.